மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் தலைமையில் இன்று பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிகவரி மற்றும் பதிவுத்துறை வளாக கூட்டரங்கில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், நிர்வாகம், மா தணிக்கை, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், தனித்துணை ஆட்சியர்கள், முத்திரை மற்றும் உதவி செயற்பொறியாளர்கள் ஆகியோரின் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்தில் பதிவுத்துறையில் துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைக்குட்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு அடிக்கடி சென்று ஆவணங்களை சரிபார்த்தல், களப்பணிகளை துரிதப்படுத்தி நிலுவையில் உள்ள ஆவணங்களை உரிய நபர்களுக்கு வழங்குதல் மற்றும் அனைத்து அலுவலக ஆவணங்களும் சரியாக பராமரிக்கப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்து பணிகளை திறம்பட மேற்கொண்டு அரசுக்கு அதிக வருவாய் ஈட்டித்தர ஒத்துழைக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிவுத்துறைக்காக கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இருநூற்று எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி இருபத்தெட்டு புதிய கட்டடங்கள் கட்டுவதற்காக நிதி வழங்கியுள்ளார் எனவும், அதில் முப்பத்தொன்று கட்டடங்கள் நாளது தேதி வரை கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்து, மீதமுள்ள கட்டட பணிகளை விரைந்து முடிக்குமாறு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். இக்கூட்டத்தில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு குமார் ஜெயந்த்.